உலகளாவிய ரீதியில இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் ஒன்று இப்போ மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பார்க்கப்படுகிறது. ஊடகங்கள், அதிலும் குறிப்பாக சர்வதேச ஊடகங்கள்ல வரக்கூடிய செய்திகள்ல பலதும் இதை தாண்டி வருகிறது. யூகேயினுடைய அண்மையில நடந்த ஒரு நிகழ்வின் போதும் இஸ்லாமிய வெறுப்பு சம்பந்தமாக பேசப்பட்டு அது மிகுந்த அவதானத்தை பெற்றிருக்கு. அது சம்பந்தமாக அவர்களுடைய விளக்கத்தையும் பிரித்தானியாவினுடைய மிக பிரபலமான கட்சி வெளியிட்டிருக்கிறது. இதேவேளை அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வரிகள் அப்படின்ற ஒரு சர்ச்சையை தொடர்ந்து மிக முக்கியமான ஒரு சட்டத்தை நிறுவியிருக்கிறார். ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து இந்த சட்டம் அமுலுக்கு வருகிறது. இதே நேரம் ஒர்க் ரைட் சம்பந்தமாக யூகேல மிகப்பெரிய தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. யூகேல வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மிக முக்கியமான ஒரு தகவல், அதுவும் அனுபவ ரீதியாக நண்பர்களுடன் பேசும்போதும் அண்மையில கேள்விப்பட்ட விஷயங்களை கொண்டும் ஒரு தகவலை இந்த வீடியோல சொல்றதும் பொருத்தமாக இருக்கும். பிரித்தானியாவினுடைய காலநிலை தொடர்பான மிக முக்கியமான அறிவித்தல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அடுத்த ஒரு வாரம் பிரித்தானியாவில் மிகவும் சிரமமான ஒரு காலநிலை நிலவும் அப்படின்ற அறிவிப்பை மெட் டிபார்ட்மெண்ட் வழங்குகிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மிக்க நன்றி. முதல் தடவையா வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட மற்றும் உங்களுக்கு தெரிந்தவர்களோட இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. உலகளாவிய ரீதியில இஸ்லாமிய மக்கள் நாளைய தினம் ஹஜ் பெருநாளை கொண்டாடுறாங்க. கொண்டாடும் அனைவருக்கும் இனிய ஹஜ் திருநாள் வாழ்த்துக்கள் அப்படின்றதையும் சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலகினுடைய மிக முக்கியமான நாடுகள் காசா மற்றும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான குரலை கொடுக்க தொடங்கியிருக்காங்க. ஐரோப்பிய நாடுகள்ல, அதுவும் குறிப்பாக பிரித்தானியா போன்ற நாடுகளும் இப்போது பாலஸ்தீனத்தின் பக்கம் ஆதரவான ஒரு போக்கை காட்டி வராங்க. இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்துல உலகளாவிய ரீதியில இப்போது இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் ஒன்று மேற்கொள்ளப்படுகிறது. இதன் அடிப்படையில் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் மிக முக்கியமான ஒரு சட்டத்தை நிறுவியிருக்கிறார். ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பனிரெண்டு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவிற்குள் பிரவேசிக்க முடியாது அப்படின்ற ஒரு தடை வருகிறது. இதில் பெரும்பாலான நாடுகள் இஸ்லாமிய நாடுகள் அப்படின்ற ஒரு கவனத்தையும் உலகளாவிய ரீதியில இது ஏற்படுத்தி இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல இருந்து ஜனாதிபதி ட்ரம்ப் இந்த ஒரு சட்டத்தை நிறுவுவதற்காக தீர்மானித்திருந்தார். இந்த சட்டம் வந்ததற்கான அண்மைத்தேய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கொலராடோவில் நடந்த ஒரு தீவிரவாத தாக்குதல். இந்த தீவிரவாத தாக்குதல் தான் இதற்கு பின்னால் இருக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த தடையை வச்சு பார்க்கும்போது குறிப்பிட்ட பனிரெண்டு நாடுகளுக்கும் மேலதிகமாக இன்னும் ஏழு நாடுகளுக்கு நிபந்தனையுடன் கூடிய ஒரு தடையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவுக்குள்ள பிரவேசிக்க முடியாது அப்படின்றதோட ஜூன் மாதம் ஒன்பதாம் திகதிக்கு முன்னரதாக ஏதாவது ஒரு விசா இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குமாக இருந்தால் அவர்களுக்கு மாத்திரம் விதிவிலக்கு அளிக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலும் வழங்கப்படுகிறது.
இதே நேரம் அமெரிக்காவில் இப்போது நிரந்தர வதிவிடம் கொண்டவர்கள் அவர்களுடைய இமீடியட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களை மாத்திரம் அமெரிக்காவுக்குள் கொண்டு வர முடியும் அப்படின்ற ஒரு விதிவிலக்கும் இதில் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. Afghanistan, Myanmar, Chad, Congo, Guinea, Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan, Yemen போன்ற பனிரெண்டு நாடுகளுக்கு இந்த சட்டம் வருகிறதாக சொல்லப்படுகிறது. உலகளாவிய ரீதியில அதுவும் குறிப்பாக அகதிகள் மற்றும் மனித உரிமைகள் சம்பந்தமான நிறுவனங்கள் இந்த முடிவுக்கு பலத்த எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது. ஒரு வகையிலான டிஸ்கிரிமினேஷன் இதில் காட்டப்படுகிறது. மக்களுக்கும் அல்லது குறிப்பிட்ட ஒரு நாட்டவர்கள், குறிப்பிட்ட தேசத்தவர்கள் மீதான வெறுப்பாக இது பார்க்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி இது பற்றி அலட்டிக் கொள்வதாக தெரியவில்லை. கிட்டத்தட்ட அறுபதனாயிரம் விசாக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு பருவகால பகுதியில் குறிப்பிட்ட நாடுகளுடைய மக்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிலும் குறிப்பாக முப்பத்தெட்டாயிரம் பேர் ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர்கள். எங்கள் நாட்டுக்குள் தீவிரவாதிகள் ஊடுருவுவதை தடுப்பதற்காக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி சொல்லியிருப்பது சர்வதேச அரங்கில் மிக பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. எலக்ட்ரிக் பைக், பாதசாரி மற்றும் ஒரு கார் மோதுண்ட விபத்து நேற்றைய நாள் ஷெஃபீல்ட் நகரத்தில் ஏற்பட்டிருந்தது. இந்த விபத்தின் போது பதினாறு வயதான மாணவர் ஒருவர் உயிரிழந்திருந்தார். குறிப்பிட்ட சம்பவத்தில் விபத்தினை ஏற்படுத்திய கார் நிறுத்தாமல் சென்றதாகவும் அந்த காரினுடைய சாரதி இப்போது கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பதினாறு வயதான அந்த மாணவனுடைய குடும்பத்திற்கு பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் அவர்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிடுகிறது. நான் ஆரம்பத்திலேயே சொல்லணும் அப்படின்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஒர்க் ரைட்ஸ் பத்தினது. யூகே பொறுத்தவரையில பெரும்பாலான நிறுவனங்கள், கடைகள் மற்றும் சிறு கடைகள் இப்போது தேடுதல் நடவடிக்கைகளுக்கு உள்ளாக்கப்படுகிறது. ஒர்க் ரைட்ஸ் இல்லாம ஒர்க் பண்றவங்களும் அதே நேரம் ஒர்க் ரைட்ஸுக்கு மீறிய மணித்தியாலங்கள் வேலை செய்பவர்களும் தேடுதல் நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. யூகேனுடைய அரசாங்கம் அண்மையில, அதுவும் குறிப்பாக நேற்றைய தினம் வந்த செய்தியின் போது பலரை கைது செய்து டிபோர்ட் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக அசைலம் கோரிக்கையாளர்கள், ஒர்க் ரைட்ஸ் இல்லாம ஏதாவது ஒரு நிறுவனத்துல வேலை செய்பவர்கள் தேடப்பட்டு அவர்கள் டிபோர்ட் செய்யப்பட்டிருந்தார்கள். லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இதுவரையில முப்பதினாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் நாடு கடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதேவேளை மாணவர்களாக இருக்கும் போதோ அல்லது ஸ்கில் ஒர்க்கர்ஸில் வேறு ஒரு கோட்ல இருக்கும் போதோ இன்னும் ஒரு வேலை செய்ய வேண்டாம் அப்படின்ற ஒரு தகவல் இப்போது வழங்கப்படுகிறது. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் அதிகமான மணித்தியாலங்கள் வேலை செய்வதாக இருந்தாலோ அல்லது சட்டவிரோதமாக ஏதாவது ஒரு இடத்துல வேலை செய்பவர்களாக இருந்தாலோ அவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலும் முன்வைக்கப்படுகிறது. பொதுவாகவே மாணவர்களை பொறுத்தவரையில அவங்களுக்கான இருபது மணித்தியாலங்கள் தான் வேலை செய்யலாம். ஸ்கில் ஒர்க்கர்ஸா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கோட்ல மட்டும்தான் நீங்க இருபது மணித்தியாலங்கள் வேலை செய்யலாம். கோடுக்கு வெளியால நீங்க வேலை செய்யணும் அப்படின்னா நீங்க இன்னும் ஒரு கம்பெனியுடைய சிஓஎஸ் எடுத்து உங்களுடைய விசாவை அப்டேட் பண்ணியிருக்க வேண்டும். அப்படியான ஒரு கட்டத்தில் மட்டும்தான் உங்களால சப்ளிமெண்டரி ஒர்க் எடுக்க முடியும். அதுவும் இருபது மணித்தியாலங்கள் மாத்திரம்தான் எடுக்க முடியும். பலரும் இப்போது இந்த இருபது மணித்தியாலங்களுக்கு மேலதிகமாக வேலை செய்வதாகவும் டேர்ம் ஹாலிடேஸையும் தாண்டி ஸ்டூடெண்ட்ஸ் வேலை செய்வதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் நிறைய தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு ஆட்கடத்தல்காரர்கள் பலரும் கைது செய்யப்படுறாங்க. ஸ்டூடெண்டாக இருக்கும்போதோ அல்லது ஸ்கில் ஒர்க்கராகவோ அசைலம் கோரிக்கையோடு இருக்கும்போதோ இவர்கள் கையும் களவுமாக பிடிபட்டால் இவர்கள் சொந்த நாடுகளுக்கு நாடு கடத்தப்படுவார்கள் அப்படின்ற ஒரு தகவலையும் அண்மையில ஹோம் ஆஃபீஸ் வழங்கி இருந்தது. இந்த வீடியோவில் இந்த தகவலை சொல்லணும், இது பலரை போய் சேரணும் அப்படின்றதுக்காக நான் இந்த வீடியோவில் இதை சேர்த்திருக்கிறேன். ஏன்னா நம்ம நண்பர்கள், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸோ இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களோ நம்மளோட அறிமுகமானவங்க பலரும் இப்படியான ஒரு தவறை செஞ்சுட்டு இருக்காங்க. இதனுடைய கன்சீக்வன்ஸ், இதனுடைய சீரியஸ்னஸ் தெரியாம பலர் செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப அவதானமாக இருங்க. இதுல உங்களுடைய ஃபியூச்சரே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. யூகேல பென்ஷன் ஸ்கீம் அப்படின்ற ஒரு புதிய ஸ்கீம் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. இந்த ஸ்கீமின் அடிப்படையில் தனியார் பென்ஷன்கள் வேறு வேறு நிறுவனங்களோட இருந்தாலும் அந்த அத்தனையையும் ஒன்று சேர்த்து ஒன்றாக இணைக்கக்கூடிய அல்லது மாத வருமானம் கிடைக்கும் வகையிலான முதலீட்டை இதன் மூலமாக அறிமுகப்படுத்த புதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. காலாகாலமாக இந்த பென்ஷன் அப்படின்றது எதுக்காக சேமிக்கிறோம், எதுக்காக போகுது அப்படின்னு தெரியாமலே போயிட்டு இருந்தது. இனிமேல் அனைவரும் அவங்களுடைய பென்ஷனை ட்ராக் பண்ணக்கூடிய மாதிரியாக அவங்களுடைய பென்ஷன் எந்த அளவு தூரம் வளருது அப்படின்றதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதுல பலரும் கேட்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நாங்கள் யூகே விட்டு வெளியேற வேண்டி வந்தால் இதுவரை காலமும் கட்டி இருக்கிற இந்த பென்ஷனை எடுக்க முடியும் அப்படின்றது கண்டிப்பா எடுக்க முடியும். நீங்க யூகேல வேலிட் விசா இல்லாமல் நீங்க வெளிநாட்டுக்கு போறேன், மறுபடியும் யூகேக்கு வரப்போவதில்லை அப்படின்ற ஒரு கட்டத்துல நீங்க கட்டின பென்ஷன், அதே நேரம் உங்களுடைய எம்ப்ளாயர் கட்டின பென்ஷனையும் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஐரோப்பிய நாடுகளோட சார்ந்து போகும் பிரித்தானியா மற்ற ஐரோப்பிய நாடுகள் செய்வதை போல முஸ்லிம்களுடைய புர்கா விஷயத்திலும் தடையை கொண்டு வருமா அப்படின்ற ஒரு கேள்வி ரிஃபார்ம்ஸ் கட்சியினுடைய எம்பியால் கேட்கப்பட்டிருந்தது. இது பிரித்தானியாவில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இதன் அடிப்படையில் ரிஃபார்ம்ஸ் கட்சியினுடைய ஜியா யூசுப் என்று சொல்லக்கூடிய இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவிக்கும் போது, இது கட்சியினுடைய முடிவு கிடையாது, இது முட்டாள்தனமான ஒரு பதிவு, முட்டாள்தனமான ஒரு கேள்வியை எங்களுடைய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் கேட்டிருக்காங்க. இது நைஜல் ஃபராஜினுடைய ஒரு தேர்தல் வாக்குறுதியோ அல்லது அவருடைய பார்வையோ கிடையாது. முகத்தை மறைக்கக்கூடிய, பாதுகாப்பில்லாத விதத்தில் முகத்தை மறைக்கக்கூடிய விஷயங்களுக்கு எதிராக ரிஃபார்ம்ஸ் கட்சியினருடைய ஒரு கருத்து இருந்தாலும் கூட புர்காவை முற்றுமுழுதாக நிறுத்த வேண்டும் அப்படின்றது கட்சியினருடைய ஏகோபித்த குரல் கிடையாது அப்படின்ற ஒரு தகவலை அவர் வழங்கியிருக்கிறார். ஸ்காண்டினேவியன் ஸ்டோம் என்று சொல்லக்கூடிய புயலின் காரணமாக பிரித்தானியாவில் எதிர்வரும் வாரம் முழுவதும் மழையுடன் கூடிய காலநிலையோடு காற்றும் அதிக வேகத்தில் வீசும் அப்படின்ற ஒரு தகவலை மெட் டிபார்ட்மெண்ட் வழங்கியிருக்கிறது. இருபது பாகை செல்சியஸ்களில் வெப்பநிலை காணப்படுவதாகவும் மழை வீழ்ச்சி தொடர்ச்சியாக இருக்கும், பாதுகாப்பாக உங்களுடைய பயணங்களை ஆக்கிக் கொள்ளுங்கள் அப்படின்ற ஒரு தகவலும் முன்வைக்கப்படுகிறது.
இந்த வீடியோ உபயோகமானதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாருங்க. தொடர்ச்சியாக நிறைய வீடியோக்கள் வரும். அன்றன்றைய செய்திகள், அதே நேரம் சட்ட மாற்றங்கள், ஏதாவது ஒரு அப்டேட் இருக்கும்போது உடனடியாக வீடியோக்கள் வரும். உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.